வணக்கம் குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இரண்டாம் வகுப்போட தமிழ் பாடம் விந்தை மனிதர். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் விந்தை மனிதர். விந்தை மனிதர். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம். பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம். காயும் பழமும் மனிதர் போல காண அழகு பாருங்கள், நடனம் ஆடப் போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். விந்தை மனிதர். இன்னொரு வாட்டி உங்களுக்காக, இன்னொரு டைம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். விந்தை மனிதர். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம். பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம். காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாடப் போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். விந்தை மனிதர்னா காய்கறி பழங்கள் மாதிரியே ஒரு உருவத்தை, மனுஷன் மாதிரியே ஒரு உருவத்தை, மனிதர் போல ஒரு உருவத்தை மேக் பண்ணி வச்சிருக்காங்க. பூசணிக்காய் தலையிலே, தலையில பூசணிக்காய், பச்சை மிளகாய் மூக்குதான், மூக்க பச்சை மிளகாய் வச்சு மூக்கு செட் பண்ணியிருக்காங்க. திராட்சை இரண்டு கண்களாம், ரெண்டு கண்களுக்கும் திராட்சை. தக்காளி பழ வாய்தானாம், வாயில தக்காளி பழம். பூசணிக்காய் முகமா இது பண்ணியிருக்காங்க. இரண்டு கண்களுக்கும் திராட்சையை வச்சிருக்காங்க. மூக்கும் புருவத்துக்கும் பச்சை மிளகாய் வச்சிருக்காங்க. வாய் தக்காளியில பண்ணியிருக்காங்க. பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கண்களாம், இரண்டு கைகளாம், புடலை இரண்டு கைகளாம். பரங்கிக்காய உடம்பா வச்சிருக்காங்க. புடலங்காயை ரெண்டு கையா வச்சிருக்காங்க. எப்படி வச்சிருக்காங்க? புடலங்காயை ரெண்டு கையா வச்சிருக்காங்க. வெண்டைக்காய்கள் விரல்களாம். இங்க பாருங்க, விரல்களுக்கு வெண்டைக்காய் வச்சிருக்காங்க. வெள்ளரிக்காய் கால்களாம், வெள்ளரிக்காவை கால்களா செட் பண்ணிருக்காங்க. காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனம் ஆட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். இந்த மாதிரி ஒரு பொம்மைய ரெடி பண்ணி எல்லார் முன்னாடியும் டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. அதோட ஆர்வமா குழந்தைங்கெல்லாம் பார்க்க போறாங்களாம். இங்க பாருங்க, இந்த விந்தை மனிதருக்கு முகம் வந்து பூசணிக்காய், கண்கள் திராட்சை, புருவமும் மூக்கும் பச்சை மிளகாய், வாய் தக்காளி, பரங்கிக்காய் உடல், கை ரெண்டும் புடலங்காயில கை, கால்கள் வெள்ளரிக்காய், காது கத்தரிக்காய், தலைமுடிய கீரையில பண்ணியிருக்காங்க, விரல்கள் வெண்டைக்காய், இன்னும் பாருங்க, கால்கள் வந்து அதுக்கு வந்து இந்த விரல்களுக்கு வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க. கடலை இருக்கும்ல, நிலக்கடலை கொடுத்துருக்காங்க. இந்த கைகள் மத்தியத்துக்கு உருளைக்கிழங்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காய்கறி பழங்கள்லயே ஒரு மனுஷனை உருவாக்கி அது அந்த குழந்தைங்களுக்கு நம்ம டான்ஸ் ஆடுற மாதிரி, நடனம் ஆடுற மாதிரி செட் பண்றாங்க. உங்களுக்காக இந்த பாடலை இன்னொரு முறை வாசிக்கிறேன். விந்தை மனிதர். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம், பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம், காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனம் ஆடப் போகிறார், நாமும் காண்போம் வாருங்கள். ஓகே குட்டீஸ், பொருத்தமான சொல்லை எழுதுக. இங்க பாருங்க, உயர்ந்த, வட்ட, இனிப்பு, வெள்ளை. இப்போ இந்த வார்த்தைகள்ல எது உயர்ந்ததா இருக்கும், எது ஹைட்டா இருக்கும்? லட்டு ஹைட்டா இருக்குமா? மரம், மரம் ஹைட்டா இருக்கும். ஸோ மரம் எழுதணும். ரோஜா ஹைட்டா இருக்குமா? உயர்ந்திருக்குமா? இல்ல, மலை உயர்ந்திருக்கும், மலை. இங்கே ஆல்ரெடி கோபுரம் கொடுத்துருக்காங்க. வட்ட பாருங்க, வட்டம், லட்டு வட்டமா இருக்குமா? லட்டு வட்டமா இருக்குமா? இருக்காது. மரம் வட்டமா இருக்குமா? இருக்காது. ரோஜா வட்டமா இருக்குமா? இருக்காது. மலை, மேசை, மிட்டாய், வளையல் வட்டமா இருக்கும், மேசை வட்டமா இருக்கும். இங்க நிலா அவங்களே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இனிப்பு. இனிப்பு எதுக்கெல்லாம்? லட்டு, மிட்டாய், இது ரெண்டும் இனிப்பா இருக்கும். வெள்ளை, வெள்ளையில வெள்ளை நிறத்துல என்ன இருக்கும்? ரோஜா, முயல், வேட்டி, இது அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகே குட்டீஸ், நீங்க இப்போதைக்கு நோட் பண்றவங்க நோட் பண்ணிக்கலாம். கேள்வி பதில்கள் வீடியோல, வினாவிடை வீடியோல இதையும் சேர்த்து நான் உங்களுக்காக அப்லோட் பண்றேன். ஓகேவா? இப்போ எழுதுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. உயர்ந்த மரம், மா ரா இம் மரம், மலை மா லை மலை, வட்ட வளையல் வா லை யா இல் வளையல், மேசை மே சை மேசை, இனிப்பு லட்டு லா இட்டு லட்டு, மிட்டாய் மீ it தா இ மிட்டாய், வெள்ளை ரோஜா ரோ ஜா ரோஜா, வெள்ளை முயல் மு யா இல் முயல். நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நான் ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணுறேன், வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட எழுதுங்க. ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்ணுறேன், வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட என்னென்ன எழுதணுமோ எழுதுங்க. ஓகே குட்டீஸ், மிஸ் பண்ணதெல்லாம் கரெக்டாக எழுதிக்கோங்க. புக் பேக் எக்ஸசைஸ் எப்போவுமே கம்ப்ளீட் பண்ணி வைங்க. சில கொஷின் ஆன்சர்ஸ் இதுலேருந்து கூட வரும். நீங்களும் எழுதலாம் பகுதியில் பர்வின் ஜா ஹா ஷா சா ஸ்ரீ. ஓகே, ஜா ஹா ஷா சா ஸ்ரீ ஆகிய வரிசை எழுத்துக்களை கொண்ட தன் நண்பர்களின் பெயரை எழுதுக. இதெல்லாம் வந்து சான்ஸ்கிரிட் வேர்டுன்னு சொல்லுவாங்க, எழுத்துன்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருத எழுத்துக்கள். இதை வச்சு நிறைய பேர்கள் வைப்பாங்க. நம்ம கூப்பிடுறோம்ல, கண்ணன், மாலினி, அந்த மாதிரி நிறைய பேர்கள் வைப்பாங்க. அந்த மாதிரி பேர்கள் எல்லாம் எழுதுங்கன்னு சொல்றாங்க. பாருங்க, ஜவஹர். உங்களுக்கு இதே எழுதணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச பேர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச பெயரா இருந்தாலும் சரிதான். ஜவஹர், ஜா வா ஹா இர், ஜவஹர். ஹர்ஷிதா, ஹா இர் சி தா, ஹர்ஷிதா. ஷீலா, she law, Sheila. Bhaskaran, பா இஸ் கா இர், பாஸ்கர். சுபஸ்ரீ, சுபஸ்ரீ, சுபஸ்ரீ. நான் ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு கூட இதை அழகாக எடுத்து எழுதுங்க. வினா விடையில் நான் பிரிண்டடாகவே உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். விந்தை மனிதர் பாடத்தோட சேர்த்து நம்ம இந்த பாடத்தையும் பார்க்க போகிறோம். யார் அவர்? யார் அவர்? அம்மா, நான் ஒருவரை பார்த்தேன். யார் அவர்? அவர் பாம்பை கையாலேயே பிடித்தார். அப்படியா? ஒரு குட்டி பட்டாம்பூச்சி நான் முதல்ல வாசிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்றேன். யானையையே வாலை பிடித்து தூக்கினார். என்னது, யானையையா? புலியையே காலால் மிதித்தார். உண்மையாகவா? அது மட்டுமா? அது மட்டுமா? சிங்கத்தின் காலை பிடித்து சுழற்றினார். நானும் அவரை பார்க்க வேண்டும். இதோ இவர்தான் அவர். என்னையே ஏமாற்றி விட்டாயே. இங்க பாரு, ஒரு குட்டி பட்டாம்பூச்சி வந்து அவங்க அம்மா பட்டாம்பூச்சி கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். அம்மா, நான் ஒருவரை பார்த்தேன். நான் ஒருத்தரை பார்த்தேம்மா. அவர் பாம்பை கையாலேயே பிடித்தார். அம்மா கேக்குறாங்க, அப்படியா? குழந்தை சொல்றா, நான் பார்த்த மனுஷன் வந்து பாம்பை கையாலேயே பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றா. உடனே அம்மா கேக்குறாங்க, அப்படியான்னு. யானையையே வாளை பிடித்து தூக்கினார். என்னது, யானையையா? அதாவது ரெண்டாவது என்ன சொல்றா அம்மா, அந்த மனுஷன் வந்து அந்த ஆள் வந்து யானையை வாழை பிடிச்சி தூக்கிட்டாருமா அப்படின்றா. என்னது, யானையை அவ்வளோ பெருசா இருக்குமோன்னு அம்மா காய்ச்சரியும்.
புலியையே காலால் மிதித்தார். உண்மையாகவா? ஒரு புலியவே காலால மிதிச்சிட்டாருன்னு சொல்லுது அந்த குட்டி பட்டாம்பூச்சி. அம்மா கேக்குறாங்க, உண்மையாவா அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டுமா, சிங்கத்தின் காலை பிடித்து சுழற்றினார். அது மட்டும் இல்லம்மா, ஒரு சிங்கத்தோட காலை பிடிச்சே சுத்திட்டாரு. நானும் அவரை பார்க்க வேண்டுமே அப்படின்றாங்க அம்மா. அந்த குட்டி பட்டாம்பூச்சி அம்மாவை எங்க கூட்டிட்டு போகுது பாருங்க, ஒரு குழந்தைகிட்ட. ஏன்னா அந்த குழந்தைய சுத்தி பாம்பு பொம்மை, சிங்க பொம்மை, யானை பொம்மை, முயல் பொம்மை, புலி பொம்மைன்னு எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து பிடிச்சி விளையாடுறது யாரு? இந்த குழந்தை தான். உடனே அம்மா சிரிக்கிறாங்க, என்னையே ஏமாற்றி விட்டாயேன்னு. ஒரு குட்டி பட்டாம்பூச்சி வந்து அம்மா பட்டாம்பூச்சி கிட்ட சொல்லுது, அம்மா நான் ஒருத்தரை பார்த்தேன், அவரு பாம்பை கையில பிடிக்கிறார், யானையை வால்ல பிடிச்சி தூக்குறார், அப்புறம் வந்து புலிய காலால மிதிக்கிறாரு, சிங்கத்தை தூக்கி காலை பிடிச்சி சுழட்டி போடுறாரு அப்படின்னு. அம்மாக்கு யார் அவரு, நான் அவரை பார்க்கணுமேன்றாங்க. கூட்டிட்டு போய் அந்த குட்டி பட்டாம்பூச்சி காமிச்சது ஒரு குழந்தைய. ஏன்னா இந்த குழந்தை இந்த பொம்மையெல்லாம் வச்சு இவ சொன்ன மாதிரி, இந்த குட்டி பட்டாம்பூச்சி சொன்ன மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்கு. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த லெசன் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். விந்தை மனிதரோட book back exercise lesson எல்லாம் முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ். இதோட வினா விடை எல்லாம் அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். புக் பேக் எக்ஸசைஸ்லேருந்து, புத்தக பயிற்சியிலேருந்து, கேள்வி பதிலேருந்து எல்லா வினா விடையையும் சொல்வதை எழுதுகன்னு எல்லா வினா விடையையும் நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், பாய்.